யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகரன் அவர்கள் 25/5/2025 திங்கட்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சச்சிதானந்த குருக்கள் பகீரதி அம்மாள் தம்பதியினரின் கனிஷ்ட புத்திரரும், சீதாலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், அக்ஷய் அபிஷேக் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், திவாகரன் அவர்களின் அருமை சகோதரரும், சுவாமிநாத ஐயர், இந்துமதி, ஜெகதீஸ்வர ஐயர், ரத்ன கைலநாத சர்மா, ராதாகிருஷ்ண ஐயர், கஜலட்சுமி ஆகியோரது அன்பு மைத்துனரும், பரத், ஸ்னேகா, நிதேஷ் ஆகியோரின் பாசமிகு சிறிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.